ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தென்னிந்திய வரலாறை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நேற்றைய வீடியோவில் தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிற டாப்பிக்கில் சங்க காலத்தை நம்ம பார்த்தோம். சங்க காலத்தில் சேர அரசர்கள், சோழ அரசர்கள், பாண்டியர்கள் மற்றும் வள்ளல்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துருங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா பகுதியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த சாதவாகனர்களை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன டாபிக் தான். இந்த சாதவாகனர்களை ஏன் நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, அதாவது சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி தக்கான பகுதி, அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, இந்த ஏரியா ஒட்டுமொத்த ஏரியாவையும் ஆட்சி பண்ணவங்க சாதவாகனர்கள். ஸோ அதனால் அவங்களையும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சாதவாகனர்களை ஆந்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதவாகனர்னு சொல்லுவாங்க, ஆந்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தக்கான பகுதியில் கிமு முதலாம் நூற்றாண்டில் உருவானவங்க. இவங்களுடைய பேரரசு நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருந்திருக்கு. நானூற்றி ஐம்பது வருஷம் இருந்திருக்காங்க. இவங்களுடைய தலைநகராக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடுதுங்க. நீங்கள் புவியியல் பகுதியில் படிச்சிருப்பீங்க. அந்த கோதாவரி ஆற்றுடைய கரையில் இருக்கிற பிரதிஸ்தான் அப்படிங்கிறத தான் தலைநகராக வச்சுருந்துருக்காங்க. இந்த பிரதிஸ்தானுக்கு இப்போ என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பைத்தன் அப்படின்னு பேர். இது எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. அதை தான் இவங்க தலைநகராக வச்சுருந்துருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லணுன்னா அதாவது தெரிஞ்ச பாயிண்ட்டு ரொம்ப கம்மி தான். இந்த சாதவாகன வம்சத்தை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிமுகா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் தான் இந்த வம்சத்தை உருவாக்கியிருக்கிறாரு. இவர் இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி வந்தவர் கிருஷ்ணா, அவரும் ஒரு சிறந்த அரசர்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்து வந்தவர் சதகர்ணி. சதகர்ணி இரண்டு அஸ்வமேத யாகம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வேணால் நோட் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு வந்தவர் தான் புகழ்பெற்ற அரசர் கௌதமி புத்திர சதகர்ணி. இவரை பற்றி சொல்லணுன்னா மாபெரும் அரசருங்க. இவர் நாக அரசர் நாகபானா அப்படிங்கிறவரை தோற்கடிச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய அம்மா கௌதமி பாலஸ்ரீ அப்படிங்கிறவங்க நாசிக் கல்வெட்டு அப்படிங்கிற கல்வெட்டை வெட்டியிருக்காங்க. நாசிக்கில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் இவர் சாகர்கள், யவனர்கள்ங்கிற கிரேக்கர்கள், பகலவர்கள்ங்கிற பார்த்தியர்கள் இவங்க எல்லாத்தையுமே தோற்கடிச்சாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவருக்கு பிறகு வந்தவர் வசிஷ்டபுத்திர புலமாயி, அவரும் ஒரு முக்கியமான அரசர் தான். கடைசியாக வந்த அரசர் யக்னஸ்ரீ சதகர்ணி. இவர் தான் கடைசியாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய அரசர். இதுக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் அந்த அளவுக்கு பெரிய ஆளுங்க கிடையாது. படிப்படியாக ஆட்சி முடிஞ்சுச்சு. இந்த யக்னஸ்ரீ சதகர்ணியை பற்றி சொல்லும்போது கப்பலுடைய வடிவம் பொறித்த நாணயங்களை விட்டிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டில் இந்த சாதவாகனர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க. சாதவாகனர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு அந்த ஏரியாவில் யார் யார் முக்கியத்துவம் வாய்ந்த அரசர்களாக உருவானாங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்பகுதியில் தொண்டை மண்டலத்தில் பல்லவர்கள் வந்தாங்க. வட கர்நாடக பகுதியில் கடம்பர்கள் வந்தாங்க. ஆந்திரா பகுதியில் இச்சவாகு அப்படிங்கிறவங்க வந்தாங்க. இவங்க எல்லாமே பெரிய அரசர்களாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
சாதவாகன வம்சத்தை நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னா, போகர் கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டை படிக்கும்போது தென்கிழக்கு ஆசிய பகுதியில் ஒரு நிலையான அரசாங்கத்தை உருவாக்குறதுல சாதவாகனர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நனிகாட் கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு பௌத்த துறவிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டதை பற்றி சொல்லுது. ஸோ இந்த கல்வெட்டுகளை பார்த்துக்கோங்க, இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கியம். இலக்கியம் அப்படி சொல்லும்போது சாதவாகனர்கள் சமஸ்கிருத மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கிமு இரண்டாம் நூற்றாண்டில் தக்கான பகுதியில் கண்டாரா அப்படிங்கிற மொழிப்பள்ளிகள் இருந்தது. அந்த மொழிப்பள்ளிகள் சமஸ்கிருதத்தை வளர்த்தாங்க. சமஸ்கிருதம் தான் முக்கியமான மொழியாக மாறிடுச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த சாதவாகனர் வம்சத்தில் வந்த பதினேழாவது அரசர் ஹாலா அப்படிங்கிறவர், அவர் ஒரு மிகச்சிறந்த சமஸ்கிருத அறிஞராக இருந்திருக்காரு. இவர் பிராகிருத மொழியில் ஏழ்நூறு பாடல்களை கொண்ட சட்டசாய் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. சட்டசாய் அப்படின்னு சொல்லுவாங்க, காகா சப்த சதின்னு சொல்லுவாங்க. இதை வேணால் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அதாவது ஹாலா தான் இந்த நூல் எழுதியிருக்காரு, இதை கண்டிப்பாக கேட்கலாம். அதுக்கு அடுத்தது இறுதியாக நம்ம பார்க்க போகிறது கட்டடக்கலை. கட்டடக்கலையை பற்றி சொல்லும்போது இவங்க அமராவதியில் பௌத்த ஸ்தூபிகளை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய எவிடன்ஸு மற்ற நாடுகள்லேயும் கிடைக்கிது. வியட்நாமில் ஓக்கியோ அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல புத்தருடைய நின்ற வடிவ வெண்கல சிலை இருக்குது. அந்த சிலையை பார்க்கும்போது அமராவதியில் இருக்கிற சிலை மாதிரியே இருக்குது. ரெண்டு வேலைப்பாடுகளும் ஒன்றா இருக்குது. பிற்கால சாதவாகனர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டு பாய் மரங்களை கொண்ட கப்பலின் சின்னம் பொறிக்கப்பட்ட ஈய நாணயம் அல்லது செப்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. இவங்களுடைய இன்னொரு எவிடன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்தில் நாக்கான் பதோம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல கல்லால் ஆன ஒரு முத்திரை கிடைக்குது. அந்த முத்திரை இவங்களுடைய வரலாறை சொல்கிற மாதிரி இருக்குது. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய காலத்தில் கர்சப்பணம் அப்படிங்கிற வெள்ளி நாணயம் பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்திருக்கு. ஸோ இவ்வளோ தாங்க சாதவாகனர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றி படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தென்னிந்திய வரலாறு சம்மந்தமாக நம்ம போட்ட வீடியோக்களுக்காக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்குது. மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.